கதை நேரம்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒசூரில் ஒரு ஏரியா, அங்கே நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. அந்த வீடுங்க இருக்க ஏரியாவில் இந்த பூனை நாய்ங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த நாய்க்கு பூனை கண்டா ஆகாது. எப்போ பார்த்தா விரட்டி கடித்து சாகடிச்சிடும் பூனையை. ஆனால் அந்த பூனை என்ன பண்ணும், உஷாராக என்ன பண்ணும், இந்த நாய் துரத்தின்னு வந்தால் கூட டபட நாயை கூட ஃபுல் ஸ்பீடில் ஓடி போய் ஒரு செவுத்துல ஏறுறது, ஒரு மரம் அந்த மரத்தை தாவி ஏறுறது, இந்த மாதிரி ஏறி தப்பிச்சிடும். அந்த நாய்க்கிட்ட அவ்வளோ ஈஸியாக அந்த பூனை மாட்டாது. ஆனால் பூனை நாய் எப்போ பார்த்தாலும் அந்த பூனைங்களை விரட்டத்துலேயே இருக்கும். எங்கேயா போகும்போது எங்கேயா இருந்து டபக்குன்னு உரட்டின்னு வரும் அப்படியே. ஆனால் மாட்டி தான் கடித்து குதறி போயிடும். அதெல்லாம் பூனை அதோட அவுட் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. அந்த ஏரியாவில் ஒரு பூனை என்ன பண்ணிட்டு நல்லா அமக்கலம் பண்ணும். நிறைய இந்த மரத்தெல்லாம் போகிறது, குருவியெல்லாம் கூடு கட்டிருக்கும். டபக்குன்னு அந்த குருவிங்களுக்கு சாப்பிட்றது, அணிலுங்கெல்லாம் அப்படியே உட்காந்து படுத்துன்னு இருக்கும். ஓடி போய் அணிலை பிடிச்சிடும், அப்படியே புறாவை பிடிச்சிடும். இந்த மாதிரி எது கிடைச்சாலும் அந்த பூனைங்க அதுங்கெல்லாம் பாவம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்ருங்க. அதுங்களை நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. பூனை அப்படியே படுத்துன்னு நைஸாக அந்த செடிங்க மேலே மரத்து மேலே அப்படியே படுத்துன்னு இருக்கும். அந்த படுத்துன்னு இருக்க அந்த பறவைங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அதுங்க பறந்து வருது, பூனை அப்படியே கண்ணால் பார்த்துட்டே இருக்கும். எங்கே பறக்குது, எங்கே வருது, எங்கே உக்காருதுன்றதை வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். இப்படி வாட்ச் பண்ணி இருக்கும்போது அப்படியே தூங்கிட்டு இருக்கும். வாட்ச் பண்ணோம். பசி எடுத்துனா வேட்டையாடுறதுக்கு அப்படியே பார்த்துன்னு இருக்கும். எங்கே கூடு கட்டுக்கு அந்த கூடுல போய் டபக்குன்னு குருவிங்கெல்லாம் அந்த டபக்குன்னு எடுத்து முழுங்கி சாப்பிட்டு வந்துடும். இப்படியே பண்ணிட்டே இருக்கும். ஒரு எதிர் வீட்டு மாடியில் நிறைய புறாங்கள்லாம் இருக்கும். அந்த புறாங்கள்லாம் வந்து நைட் ஆச்சுன்னா புறாவுக்கு கண்ணு தெரியாது இல்லையா? இந்த பூனை வந்து பகலில் பார்த்துட்டு இருக்கும், இந்த புறாலாம் எங்கே தங்குறது அப்படின்றதுலாம். ஸோ அந்த வீட்டில் மாடியிலலாம் தங்குறதுன்னு தெரியும். ஒரு நாள் திடீர்னு பண்ணிட்டு இந்த புறா ஒரு எட்டு மணி இருக்கும் இரவு ராத்திரியில் அந்த வீட்டு மாடி மாடிக்கு ஏறி அந்த செவுத்துங்கட்டிக்கு வந்து அந்த புறாலாம் வரிசையாக உட்காந்துருக்கும் இருட்டில், பறக்காதுங்க இருட்டில். அப்போ இந்த பூனை என்ன பண்ணும், நைஸாக போய் டப்புக்குன்னு ஒரு பூனை பிடிச்சிடும். அதில் புறா பிடிச்சின்னு தர தர எடுத்தாந்து அது வேறு ஒரு வீட்டில் உட்காந்துட்டு நல்லா கடித்து தின்னுவிடும். இந்த மாதிரி இந்த பூ பூனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கோம். நிறைய புறாங்கள்லாம் பிடிச்சி தின்னும். இதே மாதிரி தான் ஒரு முறை ஒரு புறானை மட்டும் மேலேருந்து பறந்து ரோட்டில் இருக்கிறதோ தீனியை சாப்பிட்டுட்டே இருக்குது. அப்போ இங்கே மரத்து மேலே உட்காந்த புறா பூனை வந்து அந்த புறா கீழே வந்து தீனி தரதை பார்த்துட்டு டப்பா டப்பா மரத்துல கீழே இறங்கிட்டு, கீழே இறங்கும்போது நேரடியாக போனாக்கா அது பறந்து ஓடி போடும்னு சொல்லிட்டு அந்த புறா தீனி திங்கிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல கார் இருந்தது. அந்த காரு கீழ் வழியாக என்ன பண்ணிட்டு அந்த பூனை அப்படியே மெதுவாக சத்தம் போடாது போச்சு. காரோட ஒரு எட்ஜு விளிம்பு வந்தோடனே அந்த இடத்துல பக்கத்தில் தான் இருக்குது அந்த புறா. திடீர்னு சடனாக ஸ்பீடாக போய் டப்புன்னு அந்த புறாவை கவிடுச்சு. அந்த புறாவால் சடனாக வந்தோடனே பறக்க முடியல, ஒன்றும் முடியல, டப்புக்குன்னு மாட்டிருந்து அவ்வளோதான். கடிச்சு அப்படியே தூக்கின்னு வந்து வேற ஒரு வீட்டு மாடியில் உட்காந்து அதை கடிச்சு தின்னுடுத்து. இப்படி இந்த புறாக்கள்லாம் அட்டாசமாக பண்ணிட்டே இருக்கும் நிறைய. இந்த பறவை என்ன பண்ணுறதில்ல, அணில் என்ன பண்ணுறதில்ல. சரி என்ன பண்ணலாம், அந்த பூனை ஏதாவது வழி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவைங்கள்லாம் ஒரு கூட்டம் போட்டது. எப்படி அந்த பூனையை நம்மளை பார்த்து பயப்பட வைக்கணும், நம்ம அதை பார்த்து பயந்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டுங்க, சரி சரி எல்லாம் ஒன்று சேர்ந்தும்போது அங்கே இந்த பக்கம் ஒரு நாய் ஒன்று வந்தது. அந்த நாயை பார்த்து இந்த பறவைகள் நேரம் நாய்கிட்ட போச்சு. நாயை நாயே, எங்களை வந்து இங்கே நிம்மதியாக இருக்க முடியல, இந்த பூனை ரொம்ப தொந்தரவு பண்ணுறீங்களே, எங்கேயா உக்காந்தா எங்கள் குஞ்சுங்களை அடித்து தின்னு கொடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கு, நீ தான் அந்த பூனையை ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, நானும் பல முறை அந்த பூனையை பிடிக்கணும்னு ட்ரை பண்ணேன், அது என் கண்ணில் சிக்கவே மாட்டேங்குது, அதனால் நான் ஒரு ஐடியா பண்ணுறேன், அது மாதிரி செய்யுங்க, அதுக்கு ஒரு வழி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு என்ன பண்ணேன்னு சொல்லு. ஒன்றும் பண்ணாதீங்க, அந்த பூனை படுத்துட்டு இருக்கும்போது நீங்கள் கீழே அப்படியே தீனி தேர மாதிரி கீழே இறங்கி பண்ணிட்டுருங்க. நான் வந்து பக்கத்தில் இருப்பேன், பக்கத்தில் அது பூனை கண்ணில் படாத தள்ளி நின்றுட்டுருக்கேன். அப்போ அது வந்து உங்களை பிடிக்க வரும். அந்த டைம் பார்த்து நான் வந்து அதை கபக்கன்னு பிடிச்சிடுறேன். அதனால் வந்து ஒன்றும் பயப்படாதீங்க, நாளைக்கு காலையில் பத்து மணி நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள். அந்த பூனை வந்து படுத்துருந்தா அதுக்கு முன்னாடி வந்து தீனிலாம் தேடிட்டுருங்க. அந்த தீனி தேடும்போது அந்த பூனைக்கு ஆசை வந்துடும். ஓ, புறா குருவியெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு, அப்போ தின்னெல்லாம் சொல்லிட்டு இறங்கி வரோம், அப்போ நான் ரெடி ஆகிக்கிறேன் எல்லாம் சொன்னாலும் சரி இருந்து சரி எல்லாம் புறாலாம் தின்னுது. உடனே எல்லாம் வந்து தீனி தேடுற மாதிரி கீழே எல்லாம் நல்லா பக்கம் பக்கம் நல்லா சுற்றி இருந்து அப்போ அந்த மரத்து மேலேருந்து பார்த்த புறா நம்ம ஆஹா இன்றைக்கி நம்ம வேட்டை சொல்லிட்டு அது மெதுவாக இறங்கி கீழே வரும். கீழே வரும்போது இந்த புறாங்கள்லாம் உஷாராக இருக்கும். ஏன்னா தெரிஞ்சு வச்சிருக்கு இல்லையா, நம்ம பிடிக்க வரோம்னு சொல்லிட்டு அப்படியே மேலே மாதிரி பண்ணிகிட்டே இருந்துங்க. பூனை கிட்ட போய் டபக்குன்னு பறந்து ஒரு செவுத்து மேலே போய் உட்காந்துட்டுங்க. இப்படியே வந்து இந்த பூனைக்கு இந்த புறாங்கள்லாம் ஆட்டம் காமிச்சே இருக்கும்போது அந்த நாய் எதிர்க்க அப்படியே நின்றுனே இருந்தது. பூனை ஏன் அந்த ஏமாற டைம் பார்த்து நாய் ஃபுல் ஸ்பீடில் வந்து கப்புன்னு ஒரு அமுக்கம்மி கழுத்தை பிடிச்சிடுது. அவள் அந்த பூனையால் ஒன்றுமே பண்ண முடியல. கப்புன்னு கடித்து அவளை கொதறி உடனே இந்த பறவைங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் வந்தது. அப்பா இனி நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு எல்லாம் அன்னிலேருந்து அந்த ஏரியாவில் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருந்துங்க. அவ்வளோதான்.